நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். பழங்களிலே மிக மலிவான பழம், எளிய மக்களாலும் வாங்கக்கூடிய பழம், எளிதாக செரிமானம் ஆகக்கூடிய பழம் அப்படின்னு சொன்னால் இதை ஒரு முழு உணவாக கூட பயன்படுத்தக்கூடிய பழம்னு சொல்லலாம். அது என்ன பழம்னா வாழைப்பழம் தான். வாழைப்பழங்களில் எண்ணற்ற வகைகள் இருக்குது. பச்சை வாழை இருக்குது, நேந்திரன் வாழை இருக்குது, அப்புறம் பூவன் வாழை இருக்குது, கற்பூர வாழை இருக்குது, ரஸ்தாளி இருக்குது. இது மாதிரி எண்ணற்ற பழங்கள் இருந்தாலும் மொந்தன் வாழை இருக்குது. எல்லா வாழைகளிலும் தலை சிறந்த வாழை எதை சொல்லலாம்னு சொன்னால் செவ்வாழைன்னு தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் இதில் அதிக அளவு உயிர் சத்துக்கள் இருக்குது. விட்டமின் சி இருக்குது, இரும்பு சத்து இருக்குது, நார் சத்து இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, பீட்டா கரோட்டின் என்று சொல்லக்கூடிய கண்ணுக்கு ஒளியை மேம்படுத்தக்கூடிய அந்த சத்து இருக்குது. இது போல் எண்ணற்ற சத்துக்கள் இருக்குது. அந்த பீட்டா கரோட்டின்ன்ற சத்து இருக்கிறதுனால மாலைக்கண் நோய் முதல் மலட்டுத்தன்மை பிரச்சனை வரை குணமாகக்கூடிய ஆற்றல் இந்த செவ்வாழைக்கு உண்டுன்னு சொல்லி அது குறித்தின உணவு குறித்தின ஆய்வு செய்யக்கூடிய அறிஞர்கள் சொல்கிறாங்க. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ எங்களை சேனலை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.